அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். Arunagirinathar thiruppugazh பாக்களில் நாம் கதைகளையும் புராண கதைகளையும் மற்ற இதிகாசங்களையும் பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்ல, முருகன் பெருமை எவ்வளவோ இருக்கிறது. அது நமக்கு சொல்லும் உபதேசங்களும் பல இருக்கின்றன. அதை கண்டு அதை கேட்டு ரசித்து நாம் அதன்படி நடந்து விட்டோமானால் நாம் வாழ்க்கையில் நன்றாக முன்னேறுவதற்கு வழிகாட்டும்படி இந்த திருப்புகழ் இருக்கிறது. இன்று நாம் காணப்போகும் திருப்புகழ் கும்பகோணம் என்ற தலத்திலிருந்து ஒரு பாடல், கருத்த குஞ்சியும் வெளிரி எழும் கொத்து என்று தொடங்கும் ஒரு பாடல். இப்பொழுது வழக்கம் போல வரி வடிவில் அதை கண்டு ரசிக்கலாம். அதன் பிறகு இசை வடிவம், பிறகு விரிவுரை. இப்பொழுது வரி வடிவம் இதோ. கருத்த குஞ்சியும் வெளிரி எழும் கொத்து துருத்த வெண்பலும் அடைய விழுந்து உள் கருத்துடன் திகழ் மதியும் மருண்டு சுருள் நோயால் கலக்கம் உண்டு அலமல முழ வெண்டி பழுத்தெழும்பிய முதுகு முடங்க கழுத்தில் வந்து இலை இருமல் ஒதுங்க கொழுமேனி அறத்திறங்கி ஓர் தடிகை நடுங்க பிடித்து இடும்புரு மனைவியும் நிந்தித்து அடுத்த மைந்தரும் வசைகள் விளம்ப ஜடமாகி அழுக்கடைந்து இடர்படும் உடல் பங்க பிறப்பெனும் கடல் அழிய ஒழுந்திட்டு அடுத்து இரும் திருவடிதனை என்று உற்றிடுவேனோ. புறத்தலம் பொடிபட மிகவும் கட்டு அற பெருங்கடல் வயிறு குழம்ப புறட்டரங்கிய விரக துரங்க திரள் வீரா பொறுப்புறும் படர் கிழிபட வென்ற அட்டு அரக்கர் வன் தலை நெறிய நெருங்கி புதை குறும் தசை குருதிகள் பொங்க பொறும் வேலா. சிறுத்த தண்டைய மதலையோர் அஞ்ச சினத்து மிஞ்சு அரி திரி தரு குன்ற திணை புனம் திகழ் குரமகள் கொங்கை கிரிமேவி செருக்கு நெஞ்சுடை முருக சிகண்டி பரி சுமந்திடு குமர கடம்ப திருக்குடந்தையில் உரை தரு கந்த பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு களித்தீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இதே பாடலை இசை வடிவில் கேட்டு மகிழலாம்.
கறுத்த குஞ்சியும் வெளிறி எழுங்கொத்து உருத்த வெண்பலும் அடைய விழுந்து உள் கருத்துடன் திகழ் மதியும் மருண்டு சுருள் நோயால் கலக்க முண்டு அலமல முறவெண்டி பழுத்தெழும்பிய முதுகு முடங்க கழுத்தில் வந்து இளை இருமல் ஓதுங்க கொழுமேனி அறத்திரங்கி ஓர் தடிகை நடுங்க பிடித்து இடும்புரு மனைவியும் நிந்தித்து அடுத்த மைந்தரும் வாசைகள் விளம்ப சடமாகி அழுக்கடைந்திடற்படும் உடல் வங்க பிறப்பெனும் கடல் அழிய ஒழிந்திட்டு அடுத்து ஏறும் திருவடித்தனை என்றூற்றிடுவேனோ.
இசையில் கேட்டு மகிழ்ந்தீர்களா? கறுத்த குஞ்சியும் என்று தொடங்கும் பாடல். கறுத்த குஞ்சியும் வெளிரி. இளமை காலத்தில் நம் தலை கூந்தல், தலைமயிர் எப்படி இருக்கிறது? கருமையாக இருக்கிறது. குஞ்சி என்றால் என்ன? தலைமயிர். அது முன்பு கருத்து இருந்த தலைமுடி, தலைமுடி என்றும் கூறுவார்கள், தலை கூந்தல் என்றும் கூறுவார்கள், மயிர் என்றும் கூறுவார்கள். அதை கருத்த குஞ்சியும். அது நாளாக ஆக சிலருக்கு 30 வயதிலேயே இந்த காலத்தில் வெளுப்பாக ஆகிவிடுகிறது. பித்தத்தினால் என்று கூறுவார்கள். அது அவர்கள் முன்னோர்களுக்கு அப்படி இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் முதுமை வந்தால் கட்டாயம் யாவருக்கும் அந்த முடி வெளுத்து விடும். அதனால்தான் தசரதனுக்கு ஒரு முறை முடி வெளுத்து விட்டவுடன் அவர் என்ன சொன்னார்? நான் தவம் செய்ய வேண்டும் என்று. அதாவது ஒரு தலைமை வெளுத்து விட்டால் அது மரணத்துக்கு அறிகுறி. உடனே உடனே இறந்து விட மாட்டார்கள். சிறிது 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 சிறிதாக அவருடைய வலிமை எல்லாம் குன்றிவிடும். அதற்காகத்தான் முதன் முதலில் தலையை கரும் கூந்தலை கருத்த குஞ்சியை வெளிரி விட்டு வேடிக்கை பார்ப்பார் இறைவன். கருத்த குஞ்சியும் வெளிரி எழும் கொத்து உருத்த வெண்பலும் அடைய விழுந்து. அது எழுந்து வரிசையாக கீழே இருந்து எழுந்து இருக்கிறது அல்லவா? பற்கள், வரிசை 32 பற்கள் இருக்கின்றன. அந்த பல் வரிசையாக இருக்கிறது, அது எழுந்து நிற்கிறது. அது உருத்த வெண், உருக்கொண்டிருந்த அந்த பல் என்ன ஆகிறது? வெண்மை நிறம் கொண்ட பல், வெண் பல்லும் என்று கூறுகிறார். வெண்மையாக இருக்கிறதே அந்த பல்லும் அடைய விழுந்து பற்கள் யாவும் என்ன ஆகிறது? அது வலிமை இழந்து உடனே விழுந்து விடுகிறது. விழவும் உள்கருத்துடன் திகழ் மதியும் மருண்டு. உள்ளே கருத்துக்களின் கூட்டங்கள், எண்ணங்களின் கூட்டங்கள் இருக்கிறதே, அந்த கூட்டங்கள் யாவும் என்ன ஆகின்றன? மதியும் மருண்டு என்று நிறைந்து விளங்கி இருந்த அந்த புத்தி இருக்கிறதே அதுவும் மருட்சி அடைந்து விடுகிறது. மருண்டு என்றால் என்ன? மருட்சி அடைந்து விடுகிறது. அதாவது ஒரு செயலை நாம் செய்வதற்கு முன்னால் பற்பலவாக எண்ண வேண்டும், நமக்கு மறந்து விடுகிறது, அந்த புத்தி மழுங்கி விடுகிறது. சுருள் நோயால் கலக்கம் உண்டு அலம் அலம் உற. உடலை சுருட்டி மடக்கி விடுகிறது. எந்த நோய் வந்தாலும் உடலை சுருட்டி விடுகிறது. சுருட்டி மடக்கி வருத்தம் தரும் நோயால் நாம் என்ன செய்கிறோம்? கலக்கம் அடைகிறோம். ஆஹா, நாம் சரியாகி விடுவோமோ, பழைய மாதிரி ஆகி விடுவோமோ, நமக்கு வலிமை வருமோ என்று பற்பல எண்ணங்கள் நமக்கு வந்து விடுகிறது. அதனால் அந்த சுருட்டி நம்மை சுருட்டி மடக்கி வருத்தும் அந்த நோயால் நாம் என்ன செய்கிறோம்? கலக்கம் அடைகிறோம். இப்பொழுது நாம் எடுத்திருக்கிற வாழ்க்கை போதும் போதும், இனிமேல் இந்த கலக்கம் வேண்டாம், இந்த வலி வேண்டாம், இந்த நோய் வேண்டாம் என்று அந்த சமயத்தில் நாம் கூறுகிறோம். பிறகு பிற்பாடு சரியாகிவிட்டால் பிறகு இன்பம் அது இன்பம் துய்ப்பதற்காக இங்கும் அங்கும் அலைந்து வாழ்கிறோம், அது வேறு விஷயமானால் அந்த சமயத்தில் என்ன செய்கிறோம்? போதும் போதும், இந்த வாழ்க்கை எனக்கு வாழ்வதற்கே பிடிக்கவில்லை, இவ்வளவு நோய்கள் வந்தால் நான் எப்படி தாங்குவேன், ஒவ்வொரு பிறவியிலும் இப்படித்தானே நோய் வரும் என்று நாம் என்ன செய்வோம்? அதிலிருந்து களைத்து விடுவோம். அதனால் போதும் போதும், அலம் அலம் என்றால் என்ன? போதும் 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 என்ற மனநிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுகிறோம். வெண்டி பழுத்து எழும்பிய முதுகு முடுங்க. வெண்டி என்றால் என்ன? நீர் நிறைந்த உடம்பு. அதனால் திடகாத்திரமாக இருக்கிறோம், பலமாக இருக்கிறோம். ஆனால் நீரெல்லாம் வற்றி விடுகிறது. வற்றிவிட்டவுடன் பழுத்த பழமாக நிமிர்ந்து ஓங்கி நின்ற உடம்பு என்ன ஆகிறது? மிடுக்காக நின்றோமே, இப்பொழுது என்ன ஆகிறது? கூனி குறுகி போகிறது. முதுகும் முடங்கி அதனால் வளைவு கொண்டு கழுத்தில் வந்து இலை இருமல் ஒதுங்க. கழுத்து இருக்கிறதே, இந்த கண்டத்தில் கோழையெல்லாம் வந்து அங்கு தங்கி விடுகிறது. தங்கி இருமலும் கூடவே வந்து ஒதுங்கி வந்து இருமல் கிண் கிண் என்று இருமல் வந்து விடுகிறது. வந்தவுடன் கொழு மேனி அறத்திறங்கி ஓர் தடுகை நடுங்க பிடித்து கொழுத்து பெருத்திருந்த அந்த உடல் என்ன ஆகிறது? மிகவும் வற்றி சுருங்கி வலிமை குன்றி போனதுனால் என்ன ஆகிறது? இன்னொரு கோலை, ஒரு தடியை நடுக்கத்துடன் பிடித்து கொள்கிறது. பிடித்து கொண்டு நடந்தால் மற்றொரு யாரேனும் வேண்டும் என்ற அந்த இதுவே வேண்டாம். அதாவது பிறரை நாம் வருத்தாமல் நாமே ஒரு தடியை பிடித்து கொண்டு நடக்க முற்படலாம். இருந்தாலும் நடுக்கத்துடன். ஏனென்றால் நாம் வலிமை குன்றி விடுகிறோம் அல்லவா? முதுமை வந்துவிட்டால் ஓ நாம் எப்பொழுதாவது விழுந்து விடுவோமோ, அதனால் பலருக்கு துன்பம் வருமோ அல்லது நமக்கே துன்பம் வருமோ என்று கணித்து அதனால் ஒரு கோலை ஊன்றி விடுகிறோம். இப்போ அந்த காலத்தில் ஒரு கோலாக இருந்தது, இப்பொழுது 4 கால் வைத்து இப்பொழுது தாராளமாக நடக்கும்படி பயனடையும்படி இப்பொழுது நிறைய எல்லாம் வந்திருக்கிறது. அதனால் அதை வைத்து கொண்டு நாம் நடந்து முன்னேறலாம். அதனால் நமக்கு ஒரு நம்பிக்கையும் வருகிறது. அதனால் நடுங்க, ஓர் தடிகை நடுங்க பிடித்து நடுங்கிக் கொண்டு பிடித்து கொண்டிருக்கிறோம் அல்லவா, அந்த நிலைமைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். அப்பொழுது என்ன ஆகும்? இடும்பு ஒரு மனைவியும் நிந்தித்து. இடும்பு என்றால் பல பொருள் இருக்கிறது. அகந்தை, அவமதிப்பு, சேட்டை, தீங்கு என்று. இந்த இடத்தில் இடும்பு என்றால் அவமானம். அவமானத்துக்கு இடமாகும்படி நம்மை மனைவியும் என்ன செய்கிறாள்? அவள் இழிவுபடுத்துகிறாளாம், இகழ்ந்து பேசுகிறாளாம். எப்படி ஆகிவிட்டார் இவர், இவருக்கு என்ன வேலை என்று இழிந்து பேசுகிறாளாம். அடுத்த மைந்தரும் வசைகள் விளம்ப, மைந்தர்கள் இருக்கிறார்களே, அடுத்து யார் இருக்கிறார்களோ மைந்தர்கள், அவர்களும் அந்த கிழவனை பார்த்து முதியவனாக ஆகிவிட்டான் அல்லவா, ஒன்றுக்கும் உதவாது, அது மாதிரி கைத்தடியையும் பிடித்து கொண்டு செல்கிறானே, உடனே அவரையும் அந்த இளம் மைந்தர்களும் வசைகள் பொழிகிறார்களாம், கேலி செய்கிறார்களாம். ஜடமாகி அழுக்கு அடைந்து. ஜடம் என்றால் என்ன? அறிவு இல்லாமல், அறிவு இல்லாத ஒரு பொருளாகி, யார் ஜடம் என்றால் என்ன, யார் என்ன சொன்னாலும் நாம் அதை கேட்காமல் கோபம் கொள்ளாமல் நாம் நடந்து சென்றே தான் போக வேண்டும். உடலெல்லாம் அழுக்கு சேர்ந்து கொள்ள இடர்படும் உடல் பங்க, வேதனை அடையும் உடலுக்கு இடமான பிறப்பு எனும் கடல் அழியல் ஒழிந்திட்டு. சேறு போன்ற பிறவி இருக்கிறதே, அந்த கடலில் அழிந்து போவதெல்லாம் எனக்கு ஒழிய வேண்டும் முருகா. அடுத்து இரும் திருவடிதனை என்று உற்றிடுவேனோ, பெருமை வாய்ந்த உனது திருவடிகளை சரணமடைந்து என்றுதான் நான் பொருந்தி உன்னுடன் இருப்பேனோ என்று கூறுகிறார். பொருத்தலம் புறத்தலம் பொடிபட மிகவும் கட்டு அற, வெளியில் உள்ள இடங்கள் யாவும் பொடிபட்டு மிகவும் நிலை கலங்கி விடுகிறதாம். நிலை கலங்கவும் பெரும் கடல் வயிறு குழம்ப, வயிறு என்று கூறுகிறார். ஏனென்றால் வாய் என்பது என்ன? வாய் என்பது இந்த அலை வீசி மணலில் வீசுகிறதே அதுதான் வாய். அதனால் உள்ளே இருக்கிறதெல்லாம் வயிறு என்று இதெல்லாம் அவருடைய நினைவு. அதனால் அவர் கூறுகிறார், எவ்வளவு அழகாக கூறுகிறார். பெரும் கடல் வயிறு குழம்ப, பெரும் கடல், பெருமை வாய்ந்த கடல், கடல் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. நம் மனம் அந்த கடலை பார்த்தாலே நம் மனம் மகிழ்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த பெரிய கடலும் அதன் உட்புறமெல்லாம் குழம்புகிறதாம். குழம்பி தவிக்க புகட்டு அரங்கிய விரக துரங்க திரள் வீர. அசுரர்கள் மீது எதை புகவிடுகிறார்? அவர்கள் மீது அந்த வேலை புகவிடுகிறான், அவர்களை தேய்த்து அழிக்கிறான். அதை போட்டு, அந்த வேலை போட்டு சாமர்த்தியம் உள்ள குதிரையாகிய மயிலேறும் வலிமை வாய்ந்த வீரன் அவர்களுக்கு அசுரர்கள் மீது புகவிட்டு எதை புகவிடுகிறான் என்று பிறகு கூறுகிறார். பொறுப்பு உரம் படர் கிழி படவென்று. பொறுப்பு என்றால் மலை, கிரௌஞ்சமலை, கிரௌஞ்சமலையின் பரவியிருந்த வலிமையாவும் இழக்குமாறு அது பிளவுபடும்படி போகுமாடி வெற்றி அடைந்து அட்டு அரக்கர் வன் தலை நெறிய நெருங்கி. அட்டு என்றால் என்ன? போர் புரிந்து பகைவர்களை கொன்று, போர் புரிந்து அழித்து அவர்களை கொன்று அசுரர்களுடைய வலிமையான தலைகள் நெறிப்பட்டு அழியுமாறு நெருக்கி புதை குரு தசை குருதிகள் பொங்க பொறும்பேற. உள்ளே அடங்கியுள்ள, அதாவது உடலில் அடங்கியுள்ள அந்த தசைகள், சதைகள், மற்ற கொழுப்புக்கள், அந்த ரத்தம் இருக்கிறதே, அவை யாவும் மேலே எழும்பி வருமாறு அவன் செய்கிறான். தன்னுடைய ஆயுதம் வைத்திருக்கிறான் அல்லவா, அதை செலுத்தி உள்ளே இருந்து இத்தனையும் வருமாறு சண்டை செய்யும் வேலனே, குருதிகள் பொங்க பொறும் வேலா என்று கூறுகிறார். அதனால் முன்பகுதியில் நாம் கூறியது எல்லாம் யார் தகர்க்கிறார்? அந்த கையை வேலை வைத்திருக்கிறானே, அந்த வேலை அதை செலுத்தி அதனால் மற்றவர்கள் எல்லாம் இடர்படும்படி அவர்களுடைய குருதியும் அந்த கொழுப்பும் இருக்கிறதே வெளிப்பட எழுந்து வெளிப்படுமாறும் அந்த கடல் கொதிப்படவும் புதைக்குறும் தசை குருதிகள் பொங்க பொறும் வேலா. இப்பொழுது முருகனை பற்றி கூறுகிறார். சிறுத்த தண்டையை, அவன் சிறுவன் அல்லவா, அதனால் சிறுத்த தண்டையை, சிறிய தண்டையை அணிந்திருக்கிறான். மதலையோர் அஞ்ச சினத்து மிஞ்சி அரி திரி தரு குன்ற. மதலை என்றால் குழந்தை, குழந்தைகள் எல்லாம் அஞ்சுமாம். ஒரு புலி, சிங்கம், கரடி வந்தால் நாமே அஞ்சுவோம், அப்பொழுது குழந்தைகள் அஞ்சாதா? மதலையோர் அஞ்ச என்றால் பிள்ளைகள் யாவரும் பயப்படும்படியாக கோபம் நிறைந்த அந்த சிங்கம், ஹரி என்றால் சிங்கம், ஹரி திரி தரு குன்ற, அதாவது சிங்கம் அவைகள் யாவும் யானைகள் சிங்கங்கள் எல்லாம் அங்கு திரிகின்றதாம். அந்த காட்டில், அந்த குன்றத்தில் திணைப்புனம் திகழ் குரமகள் கொங்கை கிரி மேவி, அங்கே திரிகின்றதே அந்த இடத்தில்தான் இந்த வள்ளி வாழ்கின்றாள், திணைப்புனம் காக்கின்றாள் அல்லவா. அந்த வள்ளி திகழ் குரமகள் கொங்கை கிரி மேவி, அந்த குரமகளாகிய அந்த வள்ளியின் மார்பகங்களை அவன் அணைத்து கொள்கிறான், அவளை காதலிக்கிறான் என்று வைத்துக் கொள்ள வேண்டும். கிரிமேவி, அந்த கிரிமேவி என்றால் அந்த வள்ளிமலைக்கு சென்று செருக்கு நெஞ்சுடை முருக மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறான். ஏனென்றால் நான் வந்து அடைந்து விட்டேன், என் காதலியை வந்து அடைந்து விட்டேன் என்று அந்த மகிழ்ச்சியை அடையும் பெருமையை அடையும் முருகனே. சிகண்டி பரி சுமந்திடு குமர கடம்ப. சிகண்டி என்றால் இந்த மயிலின் பரி, பரி என்றால் குதிரை, மயில் என்னும் அது குதிரை போன்று தாவியும் ஓடும், மெதுவாகவோ ஓடும், சண்டையும் போடும், அப்படிப்பட்ட மாதிரி மயிலே வைத்திருக்கிறான். அதனால் மயில் என்னும் குதிரையை சுமக்கின்ற குமரனே, சுமந்திடு குமர கடம்ப, கடப்ப மலரை எப்பொழுதும் அணிந்திருப்பவனே, திருக்குடந்தையில் உரை தரு கந்த பெருமாளே. கும்பகோணத்தை திருக்குடந்தை என்று கூறுவார்கள். கும்பகோணத்தில் வீற்றிருக்கும் கந்த பெருமாளே, உரை தரு கந்த பெருமாளே, பெருமை வாய்ந்த நின் இரு திருவடிகளை நான் என்று பொருந்தி இருந்து உன் அருளை பெறுவேனோ என்று கூறுகிறார். கும்பகோண தல வரலாறுகளை 4 தல வரலாறுகள் விளக்குகின்றன. கும்பகோண தல புராணம், கும்பகோண புராணம், கும்பகோண புராணமே இருவர் இயற்றியிருக்கிறார்கள். பிறகு திருக்குடந்தை புராணம் என்று இப்படி இருக்கிறது. அந்த பிறகு இந்த கும்பகோணம் ஸ்ரீ குடந்தை, கும்பகோணமே எப்படி அழைக்கப்படுகிறது என்றால் கும்பகோணமே ஸ்ரீ குடந்தை, குடமுக்கு, திருக்குடமுக்கு, வடகரை பாம்பூர் நாட்டு தேவதானம், திருக்குடமுக்கு, உய்யக்கொண்டார் வளநாட்டு பிரமதேயம் திருக்குடமுக்கு என்றெல்லாம் பலவாறு அழைக்கப்படுகிறது. அருணகிரிநாதர் ஒரு இளமையான பருவம் எப்படி முதிய பருவம் அடைந்து யாராலும் இகழப்படுகிறான் என்று அழகாக விரித்து கூறுகிறார். இந்த திருமூலர் இளமை நிலையாமை பற்றி கூறுகிறார். எப்படி கூறுகிறார் என்றால், கிழக்கெழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேனார் விழியிலா மாந்தர் குழக்கன்று மூத்தெரு தாய் சில நாளில் விழக்கண்டும் தேரார் வியன் உலகோரே என்று கூறுகிறார். இதன் பொருள் என்ன தெரியுமா? தினமும் காலையில் கிழக்கில் சூரியன் உதிக்கிறது, மேற்கில் அது மறைகிறது என்று யாவருக்கும் தெரியும். ஆனால் அதன் காரணத்தை புரிந்து கொள்ளாத உயிர்கள் எல்லாம் கண்கள் இருந்தும் உண்மையாக குருடர்களே என்று கூறுகிறார். பசுமாடு ஒரு குழந்தையை ஈன்றுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த குழந்தை என்றால் என்ன? கன்றுக்குட்டி. அந்த கன்றுக்குட்டி நன்றாக விளையாடி சில காலத்தில் அது எருதாக மாறுகிறது. பின்னர் அது முதுமை அடைந்து இறந்து விழுவதையும் கண்டு கொண்ட பிறகும் என்ன செய்கிறார்கள்? தமக்கும் அது போல ஒரு நாள் இளமை மாறி முதுமை வந்துவிடும் என்கிற உண்மையை உணராத மூடரே, அப்படி இருக்காதீர்கள். உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் இப்படி இருப்பது எனக்கு வியப்பாக இருக்கிறது என்று கூறுகிறார். நரைவரும் என்றெண்ணி நல்லறிவாளர் குழவியிடத்தே துறந்தார் புரை தீரா மன்னா இளமை மகிழ்ந்தாரே கோல் ஊன்றி இன்னாங்கெழுந்திருப்பார் என்றும் கூறுகிறது. எப்படி என்றால், நல்லறிவாளர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள், நமக்கு எப்பொழுதுமே மூப்பு நிச்சயமாக வந்துவிடும் என்று நினைந்து இளமையிலேயே துறவு பூண்டுவார்களாம். சிலர் என்ன செய்கிறார்கள், இளமையிலேயே துறவு பூண்டவர்கள் நாம் குற்றம் இல்லாமல் இருக்கவே மாட்டார்கள். குற்றம் நீங்காத நிலையற்ற அந்த இளமை பருவத்தில் மகிழ்ந்து வாழ்ந்து வாழ்ந்து வந்து தனக்கு முதுமை வராது என்ற எண்ணத்தில் அப்படி மைனர் போல் வாழ்ந்து வந்து என்ன ஆகிறது, முதுமை காலத்தில் கோலை ஊன்றி வருத்தத்துடன் எழுந்திருப்பார். இந்த நட்பாகிய கயிறு என்ன ஆகிறது, அறுந்து போய்விடுகிறது. பிறகு பெண்கள் அன்பில் குறைந்து போய்விடுகின்றனர். சுற்றத்தாரின் அன்பும் அந்த கயிறு போல் அதுவும் நழுவி விடுகிறது. கடலில் மூழ்கி கப்பலில் தவிக்கும் ஒரு யாராவது கடலில் மூழ்கும் கப்பலில் இருப்போர்க்கு என்ன ஆகும், நேர்ந்த துன்பம் போல்தான் இந்த முதுமை இருக்கும். முதுமையில் துன்பம் வந்துவிட்டது என்று நாம் அறிய வேண்டும். அதனால் என்ன செய்ய வேண்டும், இறைவனை நாம் நண்பனாக கருதி அவனை வைக்க வேண்டும். இப்படி இந்த கும்பகோணத்தில் எழுதிய கும்பகோணத்தில் இயற்றிய இந்த பாடலில் இளமை எப்படி முதுமை வந்தால், இளமையிலிருந்து தானே முதுமை வருகிறது. முதுமை வந்தால் நாம் அதற்காக வருந்தக்கூடாது. இளமையிலேயே இறைவனுடைய அவனுடைய அடியை பற்றி நாம் வாழ்ந்து விட்டால் முதுமை வந்தால் முதுமை வந்ததற்காக நாம் துன்பப்படாமல் இருக்கலாம். அதை எண்ணி நாம் அவதிப்பட வேண்டாம். யாவருக்கும் மரணம் வருவது நிச்சயம்தான். ஆனால் அந்த மரணமே இன்பமாக வருவது திண்ணம்.
கறுத்த குஞ்சியும் வெளிறி எழுங்கோத்து உருத்த வெண்பலும் அடைய விழுந்து உள் கருத்துடன் திகழ் மதியும் மருண்டு சுருள்நோயால் கலக்கமுண்டு அலமல முறவெண்டி பழுத்தெழும்பிய முதுகு முடங்க கழுத்தில் வந்து இளை இருமல் ஒதுங்க கொழுமேனி அறத்திரங்கி ஓர் தடிகை நடுங்க பிடித்து இடும்புரு மனைவியும் நிந்தித்து அடுத்த மைந்தரும் வாசைகள் விளம்ப சடமாகி அழுக்கடைந்திடற்படும் உடல் வங்க பிறப்பெனும் கடல் அழிய ஒழிந்திட்டு அடுத்து ஏறும் திருவடித்தனை என்றூற்றிடுவேனோ. முருக புறத்தலம் பொடிபட மிகவும் கட்டு அறப்பெரும் கடல் வயிறு குழம்ப புகட்டரங்கிய விரக துரங்க திரள் வீரா பொறுப்புறம் பட கிழிபட வென்றட்டு அரக்கர் வந்தலை தெரிய நெருங்கி புதை கூறும் தசை குருதிகள் பொங்க பொறும்பேல சிறுத்த தண்டைய மதலையொரஞ்ச சினத்து மிஞ்சு அரிதிரி தரு குன்ற தினை பூனம் திகழ் குரமகள் கொங்கை கிரிமேவி செருக்கு நெஞ்சுடை முருக சிகண்டி பரிச்சுமந்திடு குமர கடம்ப திருக்குடந்தையில் உரை தரு கந்த பெருமாளே உன்னை அடுத்து ஈரும் திருவடித்தனை என்றோற்றிடுவேனோ. ஓ.
சிறுத்த தண்டைய மதலையோர் அஞ்ச சினத்து மிஞ்ச அரிய திரி தரு குன்ற தினப்புனம் திகழ் குருமகள் கொங்கைக்கு கிரிமேவி எப்படி அவன் சென்றான் என்பதையும் அவர் விளக்கி இந்த வள்ளியை எப்படி காதலித்தார் முருகன் என்று கூறுகிறார். நம்மை மனமகிழ்விக்கிறார். அதனால் நாம் எப்பொழுதும் திருப்புகழை பாடி உய்வோமாக. நன்றி, வணக்கம்.